வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசியில் பிறந்த நண்பர்களை கொடுக்கப் போகிறான் சனி பகவான், யாராலும் தடுக்க முடியாது. மூன்று அதிர்ஷ்ட யோகத்தை உங்களுக்கு வாரி வழங்கப் போகிறார் சனி பகவான். தன்னுடைய சனி பெயர்ச்சியின் மூலமாக தனச்சனியாக, வாக்குச்சனியாக, குடும்பச்சனியாக மாறக்கூடிய சனி உங்களுக்கு யாராலும் எவராலும் தடுக்க முடியாத, அழிக்க முடியாத, அசைக்க முடியாத யோக பலனை கொடுக்க போகிறாரு. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி வருடத்தினுடைய புத்தாண்டு பலன் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, ஜென்ம சனியாக சனிவான் உங்களுடைய ராசியில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி அப்படியே பெயர்ச்சி அடைஞ்சு மீன ராசிக்கு போகிறார். மீன ராசியில் அடுத்த ஒரு இரண்டரை வருடங்கள் அங்கேயே தான் வீற்றிருக்கப் போகிறார். இந்த சனிவானுடைய பெயர்ச்சியால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்? பொதுவாக இந்த கும்பராசிக்கு ராசிநாதனே சனிவானுன்றதுனால ஏழரை சனியுடைய பெரிய தாக்கங்கள், பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். இப்போ ரெண்டாம் வீட்டுக்கு போகிறாரு, தனச்சனி, குடும்பச்சனி, வாக்கு சனி. அப்போது முதல்ல உங்களிடம் ஒருத்தர் வாக்குறுதி கொடுத்திருப்பார்கள். உங்களுக்கு ஒரு வேலை வாங்கித்தாரேன், ஒரு தொழில் பண்ணி தாரேன், அல்லது வாழ்க்கை துணை திருமண விஷயத்தில் ஒரு வாக்குறுதி கொடுத்துருப்பாங்க. இப்படி மற்றவர்கள் உங்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்றுவார்கள். அந்த வாக்குறுதினால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். முதல் விஷயம். நீங்கள் ஒரு வாக்குறுதி கொடுத்துருப்பீங்க, ஒரு கடனை அடைக்கிறேன் அல்லது உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன்னு, அந்த வாக்குறுதி நீங்களும் காப்பாற்றுவீர்கள். மேலும் இரண்டாவது விஷயம், தனச்சனி. உங்கள் கைக்கு வர வேண்டிய பணம், சம்பள பாக்கி, பங்கு ஷேரு, சொத்து பணம், சொத்து பங்குகள், வாழ்க்கை துணை மீது கிடைப்பது, அல்லது பணம் கொடுக்கல் வாங்கல், நீங்கள் கொடுத்துருப்பீங்க அந்த பணம் ரிட்டர்ன் கிடைக்கிறது, காணாமல் போன பணம், திருட்டு போன பொருட்கள் போன்றவைகள் கிடைப்பது. இது தனச்சனியின் மூலமாக ரிட்டர்ன் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் எதிர்பார்த்த இடத்துல கடன், லோன் போன்றவைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வேலை விஷயத்தில் சம்பள உயர்வு, கூடுதல் பொறுப்புகளோடு கிடைக்க வாய்ப்பு உண்டு. குடும்ப உறவுகளும் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அடுத்து குடும்பச்சனி. சனிவான் இருக்கின்ற இடத்தை விருத்தி பண்ணுவார். அப்போது குடும்பத்தில் புதிய உறவு ஒன்று கிடைக்கப் போகிறது. திருமண வாழ்க்கை நடக்கும் அல்லது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். புதிய உறவுகள் என்ட்ரி ஆகும். குடும்பத்தில் ஒரு விசேஷ காரியம் நடக்கும். இதுக்கு சான்சஸ் உண்டு. இப்போ சனிவான் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்தை அழித்து கட்டுப்படுத்துவார். அப்படி சனிக்கு மூன்று ஏழு பத்து பார்வை பலன் உண்டு. அப்படி மூன்றாம் பார்வை ரிஷபராசியை பார்க்குறாரு. உங்களுடைய கும்பத்திற்கு அது நான்காம் வீடு.
அப்படி பார்க்கும்போது கார் வண்டி வாகன விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. தாய் வழி உறவுகள் உங்களோடு எதிர்த்திருந்தால் அந்த பிரச்சனை சரியாகும். சொத்துக்கள் ரீதியான, அதை விற்க முடியாத சொத்தை, ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்க, ஒரு நிலத்தை விற்க முடியல, ஒரு வீட்டை விற்க முடியலன்னா அதை விற்று முடிப்பீங்க. கல்விக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை ஒரு முடிக்கு வரும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக கன்னிராசியை பார்க்குறாரு. உங்களுடைய கும்பத்திற்கு அது எட்டாம் வீடாக அமையுது. அப்போது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனைகள், மறைமுக எதிரியால் ஏற்பட்ட பிரச்சனை, ஏவல் பில்லி சூனியம் செய்வினை போன்றவற்றால் ஏற்பட்ட பிரச்சனை அடியோடு மறையும். அடுத்த பத்தாம் பார்வை தனுசு ராசியை பார்க்குறாரு. உங்களுடைய கும்பத்திற்கு அது பதினொன்றாம் வீடு. மூத்த சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட பிரச்சனை இனி இருக்காது. அந்த விதத்தில் நன்மைகள் உங்களுக்கு நிச்சயம் நடைபெறும். ஓகேங்களா? ஸோ குறுக்கு வழியில் அல்லது இல்லீகல் பிஸ்னஸில் கொஞ்சம் லாபங்கள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பச்சனி, தனச்சனி, வாக்குச்சனி ரெண்டில் இருக்கிறார் இல்லையா? அப்போது ஜாமீன் கேரண்டி போடுறது, அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறது, கோபம், கடுஞ்சொல், ஸோ இதில் எல்லாமே கவனத்தோடு இருக்கணும். சில நீங்கள் செய்யக்கூடிய தவறான விஷயம், இதுவரை மறைக்கப்பட்ட விஷயம் இனி வெளியில் தெரிய வரலாம். ஸோ அதில் கவனமாக இருக்கணும். சரிங்களா? சனிவான் வழிபாடு பண்ணிக்கோங்க, காலபைரவரை வணங்கிக்கோங்க, நன்மைகள் நடக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.